Hi hello friends, welcome to SIDZONES. இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஜிடெக்லேருந்து ஒரு LED ring light தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். LED ring லைட்டுன்றது இது மாடல் பார்த்தீங்கன்னா Digitek LED ring light DRL 18RTC9 model தான் அமேசானில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து அமேசானில் தான் பை பண்ணி டெலிவரி ஆச்சு. ப்ராடக்ட் வந்து எனக்கு ஒரு 6 டேஸ் பேக் எனக்கு கிடச்சிருச்சு. நான் இன்னும் அன்பாக்ஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாங்களா? நான் ஃப்ரண்ட் சைடு நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். LED ring light combo pack with 9 feet light ஸ்டாண்டோட வந்துடும் இது. ஸோ DRL RTC 18RTC9 model இது. நான் குயிக்காக ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு உள்ளே வந்து ஒரு பாக்ஸ் இருக்குது. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோன்னா பாக்ஸு உள்ளே ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் பண்ணி தான் இருக்குது. பேக்கோட வந்திருக்கு. ஸோ பேக்கில் ring light இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்ட் இருக்குது, ட்ரைபாடு, ring light ஃபிட் பண்ணுற ஸ்டாண்டு. ஸோ நம்ம அந்த பேக் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் ring light எப்படி இருக்குன்ட்டு. பேக்கை ஓப்பன் பண்ணுறேன். Digitek LED ring light bag open பண்ணிட்டோன்னா பேக் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்குது. நல்லா வெயிட்டான ring light உள்ளே இருக்குது. கவரில் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரீமியமாக இருக்குது பார்க்க. அதில் ஒரு ஜிப்பு இருக்குது, பவுச் மாதிரி. அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் அதில் என்ன இருக்குன்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் ஒயர்ஸ், பவர் கேபிள், அதுக்கப்புறம் அந்த ட்ரைபாட் ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க ஆக்ஷன் கேமரா அது மாதிரி ஃபிட் பண்ணுறதுக்கு. Then user manual, power cable, remote இருக்குது. ஸோ ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவலாகவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ரிமோட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டை கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இதை ஃபிட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்றது. ஃபிட் பண்ணி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் அந்த ஸ்டாண்டே ஓப்பன் பண்ணிடுறேன். ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிடலாம் வாங்க. நல்லா வெயிட்டாக தான் இருக்குது ஸ்டாண்டு. நைஃப் எடுத்து ஓப்பன் பண்ணிடுறேன். ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு 9 ஃபீட்டு ஸ்டாண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, நல்லா குவாலிட்டியாக இருக்குது பார்க்க.
கவரை அன்ராப் பண்ணோன்னா ஒரு 9 ஃபீட் ஸ்டாண்டு, tripod stand கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஜஸ்ட் நீங்கள் அது பாட்டமில் ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா நின்றும். அது மேலே அந்த கிளாம்ப் மாதிரி இருக்குது. அதை நான் இப்போ உங்களுக்கு கேமரா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் காட்டுறேன். ஓகே, கேமரா அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்றது பாருங்கள். ஓகே, இதுதான் ஸ்டாண்டோட ஃபுல் வியூ. இப்போ இது ஃபஸ்ட்டு இருக்க அந்த கிளிப் மாதிரி இருக்குது, அது ஓப்பன் பண்ணோன்னா மேலே வரைக்கும் அது லிஃப்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செகண்ட் ஒரு கிளிப் இருக்குது, தேர்ட் ஒரு கிளிப் இருக்குது. ஸோ இந்த 3 கிளிப்பையும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணும்போது அது மேலே அப்படியே நிறுத்திட்டு அந்த கிளிப்பை வந்து மாதிரி லாக் பண்ணிட்டீங்கன்னா அது நின்றும். ஸோ கீழே அது லாக் பண்ண நின்றுச்சு பாருங்கள். அதே மாதிரி தேர்ட் கிளிப் வந்து நான் ஓப்பன் பண்ணிவிட்டு அதை மேலே இழுக்கிறேன், மேலே வரல. ஓகே, இது வந்து கீழே வந்து அழுத்தணும். ஸோ கீழே ப்ரெஸ் பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு 9 ஃபீட் ஸ்டாண்ட் வந்து நல்லாவே ஹைட்டாகவே இருக்குது. ஓகே, ஸ்டாண்டு நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ring light எடுத்துடலாம். ring light பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மாட்டிட்டு டிக்டாக்லாம் பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி இது பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம இந்த ரிங் லைட்டை ஃபிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஃபிட் ஆகுதுன்ட்டு. அதுக்கு முன்னாடி இதில் நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. நாப்ஸ் பாருங்கள். ஸோ 2 நாப்ஸ் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 3 த்ரெட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ஆக்ஷன் கேமராவோ இல்லை ஃபோன் அந்த ஸ்டாண்ட் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை ஃபிட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2 USB cable மாற்றுறதுக்கு போர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து பவர் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க போலுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெல்ட் பண்ணி நீங்கள் அதில் மேலே மாட்டிடலாம். நான் இப்போ வந்து கேமராவை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி மாட்டுறன்றதை காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே, இந்த ரிங் லைட்டை நம்ம இந்த ஸ்டாண்டில் ட்ரைபாட்ல வந்து ஃபிட் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணிவிட்டு பவர் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் நம்ம இதில் அட்டாச் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ டைப் இருக்குது. இந்த ஸ்க்ரூவில் வந்து நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஃபிட்டாக நின்றுக்கும். ஸோ டைட் பண்ணிட்டேன், ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் இது ஆங்கிள் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இது கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிட்டு நீங்கள் ஆங்கிள் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த நாபு. ஸோ இது ஒவ்வொரு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறது இது இருக்குது. ஓகே, அடுத்தது நீங்கள் மொபைல் ஏதாவது வைக்க போறீங்கன்னா இந்த இது இருக்குது. ஸோ இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா நீங்கள் மொபைல் வந்து எந்த ஆங்கிள் வச்சு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த ஆங்கிளுக்கு மொபைல் நீங்கள் ஃபிட் பண்ணிட முடியும். அடுத்தது பவர் கேபிள் இருக்குது. நீங்கள் ஆக்ஷன் கேமரா அது மாதிரி ஏதாவது ஃபிட் பண்ணணும் அப்படி இருக்குன்னா அது இதில் வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இது கொடுத்துருக்காங்க இந்த கவர். ஓகேங்களா? ஓகே, ஸோ நம்ம கேபிள் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு. ஸோ இது வந்து அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. லூமினன்ஸ் வந்து 5400 LM கொடுத்துருக்கு. இன்புட் ரேஞ்ச் வந்து 90 to 265 watt. Colour temperature 3200 to 5600 K கொடுத்துருக்காங்க. LED quality 480 pixel கொடுத்துருக்காங்க. Flash index RE 97 greater 97 இருக்கு. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவ்வளோ டைட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகே, கட் பண்ணிட்டேன். நம்மள்ட்ட ஹோப் இருக்கு, அது அப்புறமா வச்சுக்கலாம். ஸோ இந்த பவர் கேபிள் கொடுத்து பார்க்குறேன் எந்த அளவுக்கு பவர் இருக்குன்னு. ஓகே, ஸோ லைட் பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாப் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து கலர் சேஞ்ச் ஆகுது, வார்ம் கலரு. அதே வந்து பியூர் ஒயிட்னா ரைட் சைடில் எடுத்தோம்னா பியூர் ஒயிட்டு. இது அதோட பிரைட்னஸ்ஸு. நான் லைட்டாக தான் வச்சுருக்கேன். ஸோ போக போக பிரைட்னஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ரிமோட்ல எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்து ஆன் பண்ணி பார்க்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப்ன்ற பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆன் ஆஃப்னு நீங்கள் ஆன் ப்ரெஸ் பண்ணாலும் அது ஆன் ஆகுது, மறுபடியும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆகும். ஸோ அது ரிமோட் அங்கே காமிச்சதுனால தான் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. நான் இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க. நான் இப்போ ஆன் பண்ணுறேன், ஆன் ஆகுது. மறுபடியும் ஆன்லேயே ப்ரெஸ் பண்ணாலும் ஆஃப் ஆகுது. இப்போ ஆஃப்ல ப்ரெஸ் பண்ணாலும் ஆன் ஆகுது. அதே மாதிரி மறுபடியும் நான் ப்ரெஸ் பண்ணுறேன் ஆஃப்ல. ஸோ இது ஆன் ஆஃப் நீங்கள் இந்த ரெண்டு பட்டனில் எது வேணால் ப்ரெஸ் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து brightness. So up down right லெஃப்ட்னு இருக்கு பாருங்க. பிரைட்னஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதே டவுன் ப்ரெஸ் பண்ணும்போது பிரைட்னஸ் டிக்ரீஸ் ஆகுது. ஸோ நீங்கள் எந்த டைரக்ஷன் வேணாலும் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இதில் சிடி மைனஸ் சிடி ப்ளஸ்ன்னு இருக்கு. ஸோ இந்த சிடி மைனஸ்ன்றது வந்து colour tone increase, colour tone decrease. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவலாக கலர் டோன் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இப்போ வந்து வார்ம் கலர்ல இருக்கு. அதை நான் வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டே இருந்தேன்னா எனக்கு டார்க் வார்ம் வருது, லைட் வார்ம் வருது. அதுவே கலர் டோன் நான் இன்க்ரீஸ் பண்றேன்னா இப்போ பாருங்க, வார்ம் கலர் வந்து மில்கி ஒயிட் கலர்ல மாறுது. கலர் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பிரைட்னஸ் எப்படி பேக்ரவுண்ட்ல எப்படி சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? பாருங்க, மறுபடியும் நான் சேஞ்ச் பண்றேன். இப்போ வார்ம் கலர் மாறுது.
அண்ட் இப்போ வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணனா கலர் டோன் வந்து பிரைட் ஒயிட் வருது. அண்ட் அதுலேயும் செக்ஷன் ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, கீழே வந்து செக்ஷன் இருக்கு. இந்த செக்ஷன்ற பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு டைரெக்டாக பார்த்தீங்கன்னா warm colour, mid warm, pure white. So இப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை மேனுவலாக நீங்கள் வந்து டோன் வந்து டிக்ரீஸ் பண்ணுறதா இருந்தாலும் நல்லா டிக்ரீஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த கலருக்கு அந்த ஸ்பாட்டுக்கு உங்களுக்கு சினாரியோக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுட்டு இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓவரால் கலர் பிரைட்னஸ் வந்து நல்லாவே கொடுக்குது. ஸோ ஃபேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த பிரைட்னஸ் வந்து நல்லாவே க்ளோயிங் தெரியும். அது இந்த லைட்டோட பர்ஃபார்மன்ஸ் தான். ஓவரால் இந்த டிவைஸ் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. நீங்கள் மேனுவலாகவும் பண்ணலாம், இல்லை ரிமோட்லேயும் பண்ணலாம். ஸோ பக்கத்தில் நீங்கள் இல்லை அப்படின்னும் போது ரிமோட்லேயும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பிரைட்னஸை. அதுக்கேற்ற மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஓகே, ஓவரால் இதுதான் வந்து Digitek LED ring light DRL 18RTC9 மாடலோட performance. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye and take care friends.